மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட துவரிமான் பகுதியில் அமைந்திருக்கும் சமுதாய கூடம் அருகே பேவர் பிளாக் பதிப்பதற்கான பூமி பூஜையை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாமக தலைவர் அன்புமணிக்கு ராஜ்யசபா சீட் வழங்கினோம், மாநிலங்களவை சீட் வழங்கிய அதிமுகவை மறந்துவிட்டு பாஜகவுக்கு தாவியதாக கூறிய அவர், நாளைக்கு உயிரை விடப் போகிறோம் என்று இன்று போய் சுடுகாட்டில் படுக்க முடியுமா என அதிமுக பாஜக கூட்டணியா என்ற கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பதிலளித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு தெரியும், அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாருன்னா அது காரணமா நான் எடப்பாடியார். ஆனா ஜெயிச்ச மறு நிமிஷம் அந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்த எங்க பொதுச் செயலாளர் எல்லாம் மறந்துட்டு உடனே ஆளுங்கட்சிக்கு தாவிட்டாங்க. இருந்தாலும் எங்க தலைவர் எங்க பொதுச் செயலாளர் கொடுத்ததை நம்ம வாக்குறுதி கொடுத்துரும் கொடுத்துருங்க. அதனால நீங்க அதெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. எங்க தோழமை கட்சிகள் எங்க கூட இருக்கவங்கள எப்படி அரவணைச்சு போகணும்னு எங்க பொதுச் செயலாளருக்கு தெரியும். எங்க தலைவர் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் வழியில அண்ணன் எடப்பாடியார் மிக அற்புதமாக கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.